Hi friends, good morning. முதல் நாள் நைட்டு மாவு வந்து அரைச்சி வச்சுட்டு படுத்தேன். லேட்டாக தான் அரைச்சி வச்சேன். இருந்தாலும் காலையில் நான் எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது மாவு நல்லா உப்பி சூப்பராக வந்திருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்துட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மாவு நிறையா உப்பி வந்திருந்தனால வேற ஒரு பாத்திரத்தில் பாதி கொஞ்சமாக வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நைட்டு தான் வந்து இட்லியாக தோசையாக செய்ய போகிறேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பவிஷ்ணாவுக்கும் வர்ஷனாவுக்குமே வந்து ப்ரக்கோலி யூஸ் பண்ணி ரெண்டு ரெசிபி வந்துட்டு செய்ய போகிறேன். பவிஷ்ணாவுக்கு வந்து ப்ரக்கோலி பாஸ்தா, அப்புறம் வருஷக்குட்டிக்கு வந்து ப்ரக்கோலியில் பேன் கேக் வந்துட்டு செய்ய போகிறேன். ஸோ ஒரே இதாக வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே வந்து பாஸ்தா வேக வச்சுட்டு மேலே வந்து ப்ரக்கோலி வந்து வேக வச்சுட்டு ரெண்டுமே 10 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். ஸோ குட்டி பாப்பாவுக்கு வந்து பேன் கேக் செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக ப்ரக்கோலி எடுத்து ஃபோர்க் வச்சு மேஷ் பண்ணிக்கிட்டு நல்லா வெந்திருக்கனால ஈஸியாக வந்து மேஷ் ஆயிரும். அதில் கொஞ்சமாக உப்பு, பெப்பர், சீரகம் கொஞ்சமாக வந்து போட்டுட்டு மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு முட்டை, இது மட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் கோதுமை மாவு, இல்லைனா மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கோதுமை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன் சைடில். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா பவிஷ்ணாக்கு தான் பாஸ்தாக்கு ப்ரக்கோலி, 2 பல் பச்சையாகவே பூண்டு, அப்புறமா வந்து ஆரிகனோவும் பார்ஸ்லேவும் தான் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டுமே வீட்டில் சுத்தமாக இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், ஓமம் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுவுமே ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வருஷுக்கு கூட வந்து மேஷ் பண்ணி வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கொடுத்துடலாம். பவிஷ்ணாக்கு கொடுக்குறதா ரொம்பவே கஷ்டம். அவளை வந்து வாயில் வைக்கவே வந்து வைக்க மாட்டா, அவ்வளோ அடம்பிடிப்பா. அதனால தான் வந்து அவளுக்கு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி கொடுத்தா வந்து சாப்பிட்ருவா. ஸோ இப்போ வந்து பேனில் வந்து பட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அரைச்ச பேஸ்ட்டு, அப்புறம் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அரை டம்ளர் வரைக்கும் பால் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சால்ட் அண்ட் பெப்பர் வந்து ஆட் பண்ணிவிட்டு வேக வச்ச பாஸ்தாவை ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு சீஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணோம்னா இந்த ப்ரக்கோலி பாஸ்தா வந்துட்டு ரெடி ஆயிரும். எனக்கு இவ்வளோ நாளாக இந்த விஷயமே வந்துட்டு தெரியாமல் இது தப்பு பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னா சீஸை வந்துட்டு ஃப்ரீசரில் வைக்கணும்னு தெரியாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கொஞ்ச நாள் ஆனால் வாங்கினா வாங்கினா வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி கெட்டு போயிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் நான் வந்து சீஸ் பேக்கெட்டில் வந்து பார்த்து படிக்கிறேன், சீஸில் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும்னு. என்ன மாதிரி நீங்களும் யாராவது இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ பவிஷ்ணாவுக்கு பாஸ்தா ரெடி பண்ணிவிட்டு குட்டி பாப்பாவுக்கும் வந்து பேன் கேக் மாதிரி ரெடி பண்ணிவிட்டேன். குட்டி குட்டியாக ஊற்றுற அளவுக்கு டைம் இல்லாதனால ஒரே இதாக தோசையாக ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் ட்ரையாக இருந்தேன், பட்டர் வந்து அப்ளை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். குட்டி பாப்பாவுக்கு வந்து இப்போ ஒட்டுக்கா வந்து இந்த சீட்டில் வந்து வச்சோம் அப்படின்னா வந்து எல்லாம் கசக்கி தூக்கி எறிஞ்சிருவா. அதனால தான் ஒரு ஒரு பீஸாக கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட் பார்க்க வந்து கொடுத்துட்ருக்கேன். அவள் டேஸ்ட்டு பார்த்து அவளுக்கு கொஞ்சம் பிடிக்கணும். ஒரு 2 வாய் அப்படி ட்ரை பண்ணதுக்கப்புறமா தான் கொடுத்தா வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்துட்டு சாப்பிடுவா. அதனால தான் வந்துட்டு ஒரு ஒரு பீஸாக வந்து கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போடுங்க.